திடீர் பூசி விடுங்க.
கார்த்திகை எல்லாரும் வளையல் போட்டுட்டு வெளியே போயிட்டாங்க. அப்படி போட போட நவுண்டு இருந்தாங்க.
பாபு வந்தான். பாபு வெளியில உட்காந்துருப்பாங்க நினைக்கிறேன். வாங்க திண்ணை பூசி.
பாபு பாப்பா போயிட்டான். அவங்களும் பார்க்கல. பாபு பார்த்தால அவங்கள.
பாபு நிக்கான், வாசல்ல தான் நிக்கான்.
அவங்க எல்லாரும் வெளியே போயிருந்தாங்க.
பாபு வர சொல்லவா?
வர சொல்லவா?
பாபு பொண்டாட்டி வரணும்.
இந்த வாரா. கார்த்திகா. இந்த அவங்க ஒண்ணு அத்தை கூப்பிடுறாங்க. இந்த வாரம்.
ஏய், அதை அடிச்சுட்டே இருக்காதடா.
தண்ணியே வர மாட்டேங்குது.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஏம்மா, உங்க எல்லாம் துணி தேடிட்டாங்கம்மா.
கவர் கவர் அந்த பையன் பத்தி கொடுத்துட்டு போட்டோ எடுப்பாங்கல்ல.
என்ன பண்ற?
கவர் எடுத்துட்டு போட்டோ எடுங்க.
இங்க பாருங்க.
பாருங்க, போட்டோ எடுக்கிறதுக்கு தானே கவர் வாங்கினேன்.
ஏய், வாங்குற வாங்கிறாதீங்க மறுபடியும்.
கண்ணகி நீ ஆ.
போட்டோ எடுங்க வேணா.
சரி சரி.
நீ அதை வாங்கி. நீ வாங்கிக்க. ரைட்டு.
அதோட நல்லா நல்லா இருக்கு அதெல்லாம் போட்டோல.
எவ்வளவு விவரம் பத்தியா? எல்லாரும் எங்க உள்ள இருக்க தெரியுமில்ல? கொலசரப்பட்டிருந்தோம். கரெக்டா இருப்பாங்க எல்லாரும். தெரியுதுல்ல?
இது என்னது ஒரு பொட்டலம் கட்டிட்டு அலைஞ்சீங்க?
எல்லாருக்கும் கொடுத்தாங்க. உள்ள எல்லாம் போட்டு அங்கிருந்து கொண்டு வந்தாங்க ஊர்ல இருந்து.
ஆ, சரி சரி.
அதனால எல்லார் கையிலயும் இருக்குது.
தஞ்சாவூர் ஃபேமஸா?
தஞ்சாவூர். ஆமா, எல்லாருக்கும் கொடுத்தாங்க.
அங்குள்ள கட்டு, அங்குள்ள கட்டு. நான் தாம்பளை போய் கொடுத்து
எந்திரி, கையில வச்சுக்கம்மா.
நானா?
எந்திரி, குகுலி.
இங்க வாங்கப்பா.
ஆ,
ஒரு ஆள் கொடுங்க.
பாத்து பாத்து பாத்து.
ஆமா.
கொண்டாங்க கொண்டாங்க.
ஏதோ ஒரு பொட்டை பிள்ளைய கொடுக்கா.
இந்த ஜெயராஜ் சார் பேசி கையில் வச்சிருமா அதை.
ஏதோ ஒரு பொட்டை பிள்ளைய கொடுங்க.
சொன்னா பையங்களாதான் வருது என்ன பக்கத்துல.
அப்படியே திரும்பி சாமி அப்படியே கும்பிடுங்க சாமி.
ஆ.
ஒண்ணு கும்பிடு, அவ்வளோதான்.
கும்பிடு, கும்பிடு, கும்பிடு.
ஃபஸ்ட்டே பார்த்துக்கோ.
விழுந்து விழுந்து கும்பிட்டா வயித்துக்கு நல்லது தானே. எக்ஸசைஸ், உடற்பயிற்சி நினைச்சு செய்யுங்க.
பாத கும்பிட்டா.
அந்த இலையில இருக்கிறத கொஞ்சம் சாப்பிடு.
அந்த சாப்பாடுலாம் கொடுக்கலையா?
அந்த இலையில இருக்கு பாரு, அப்படியே உட்காந்துலாம் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் சாப்பிடு.
அந்த சாப்பாடுலாம் கொடுக்கணும்.
அதை வச்சிருக்காங்கல்ல, வச்சிருக்காங்க.
அவங்க ஊட்டி விடணுமா யாரு?
இலையில இருக்கு பாரு, அப்படியே உட்காந்து சாப்பிடு.
இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு,
இலையில இலையில
இந்தா இருக்கு. அந்த தட்டு தான் நமக்கு ரெடி பண்ணி வச்சது.
இங்க இருக்கு.
அதுல இருக்கிறதெல்லாம் எடுக்கணும். இந்த பலகாரம்
இலையில
ஸ்வீட்டு எல்லாமே
இலையில
இலையில வச்சு சாப்பிடணுமா? சரி.
இன்னும் என்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுங்க.
அது மடியில போட்டு அப்புறம் கொடுப்பாங்க.
சத்தி ஊட்டி விடுற.
சக்தி நீ சாப்பிடக்கூடாது, அவங்களுக்கு கொடுக்கணும்.
அவன் திங்க.
என்னது? ஆமா. ஏய் நரேனு. ஆ.
நல்லா இருக்கு. நல்லா டேஸ்டா இருக்கு மாமா.
ஐயய்ய.
சாப்பிட்டு செய்யறாங்க.
டேஸ்டா இருக்கா?
நாளையில இருந்து என்னத்த செய்யறாங்க? ஏங்க, நாளையில இருந்து என்னத்த சமையல் பண்ற? ஏதாவது நீ சொல்ல வேண்டியது, டெய்லி நான் தான் செஞ்சு சொல்ல வேண்டியது.
நாளைக்கு பொண்டாட்டி ஊருக்கு வருவாள் அன்னைக்கு.
அவங்க டென்ஷன்ல சொல்லுவான்.
பொண்டாட்டி சமையல் எத்தனை நாள் சாப்பிட்டுட்டு நாளையில இருந்து உங்க சமையல குறை சொல்லுவானா?
பொண்டாட்டி எங்க செஞ்ச? அக்கா தானே செஞ்ச. ஆமா ஆமா ஆமா, சத்தியமா இதான் சொல்லலாம். சத்தியமா சத்தியமா. அவன் கண்ணையுமா கண்ணையுமா.
சரி, அப்புறம் சாப்பிடலாம் உட்காந்துட்டு.
உய்.